அனைவருக்கும் வணக்கம். உண்மையாலுமே திமுக வந்து ரொம்ப ஒரு சங்கடமான சூழல்ல மாட்டிட்டு இருக்காங்கங்க. எப்படின்னு சொல்றேன், உங்களுக்கே புரிஞ்சிடும். ஜெயலலிதா அவங்களுடைய சொத்து குவிப்பு வழக்கு தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்திலேருந்து கர்நாடகாவுக்கு மாற்றப்பட்டதை மறந்துருக்க மாட்டோம். 2003 திமுகவோட பொதுச் செயலாளர் அன்பழகன் தான் ஒரு வழக்கை போடுறாரு. என்னன்னு போடுறாரு அப்படின்னா, ஜெயலலிதா வந்து தொடர்ச்சியாக அங்கே வந்து தமிழ்நாட்டில் முதல்வராக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ 2003 காலகட்டத்திலையும் அவங்க தான் சிஎம்மாக இருக்காங்க. ஸோ அவங்களுடைய சொத்து குவிப்பு வழக்கில் ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அவங்களுடைய வழக்கை வேற மாநிலத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு அப்படிங்கிறது போடப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் தான் அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கு வந்து கர்நாடகாவுக்கு மாற்றப்பட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு சிறை தண்டனை வரைக்கும் போச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ அதே பேட்டர்னில் தான் செந்தில் பாலாஜி வழக்கு அப்படிங்கிறது போக போகுது அப்படிங்கிற செய்தி வெளியாக இருக்கு. இந்த tasmac கேஸ் இருக்குல்ல, இதை கொஞ்ச நேரம் தள்ளி வச்சிருவோம். அதுக்கு முன்னாடி இந்த செந்தில் பாலாஜி வந்து போக்குவரத்து துறையில வந்து நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்கினார்னு ஒரு வழக்கு போய் இப்போ ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு ஒரு 471 நாள் உள்ள இருந்துட்டு பெயில் வாங்கிட்டு வந்தார்ல. ஸோ அந்த வழக்கு வேற மாநிலத்துக்கு மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். இடி அதுக்கான முழு முயற்சியை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாக இருக்கு. ஏன் அப்படின்னா நீதிமன்றமும் அதுக்கு தயாராக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கப்போவே அமைச்சராக தொடர்ந்தாரு, நமக்கு தெரியும். நீதிமன்றமே வந்து கேட்டாங்க, நீதிமன்றமே வந்து தார்மீக ரீதியா செந்தில் பாலாஜி இருக்கலாமா, ஜெயிலில் இருக்கிறப்பவே அமைச்சரா இருக்கலாமா அப்படின்னு 2-3 முறை கேட்டாங்க. அப்போ கூட செந்தில் பாலாஜி வந்து அவருடைய அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணவே இல்லை, தொடர்ந்தாரு. கடைசியா பெயிலே கிடைக்காது, அமைச்சரா இருந்தா பெயிலே கிடைக்காது அப்படின்னு ஒரு சூழல் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் ராஜினாமா அப்படிங்கிறது நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் வெளியில வந்தாரு. வெளியில வந்த 2 நாள்ல அவருக்கு திரும்ப அமைச்சர் பதவி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த நேரத்தில் உச்ச நீதிமன்றம் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி இப்போ இருக்காரு, அமைச்சரா இருக்காரு, பட் அமைச்சரா தொடரலாமா, பெயில் வாங்கிட்டு வெளில வந்திருக்காரு, வெளியில வந்து அமைச்சரா தொடரலாமா அப்படிங்கிறத செந்தில் பாலாஜியே சொல்லட்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி உயர் நீதிமன்றம் ஒரு கண்டனம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ உச்ச நீதிமன்றமே கேட்டிருக்காங்க, நீங்க தொடரலாமா இல்லையா அப்படின்னு. ஸோ அந்த ஹியரிங் வந்தது அப்படின்னா செந்தில் பாலாஜி போயிட்டு கண்டிப்பா இதை மாதிரி சொல்லி ஆகணும், நான் தொடர்றேனா இல்லையா அப்படின்னு. ஸோ அந்த சூழல்ல இடி தரப்புலேருந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, இடி தரப்புல ஆல்ரெடி சொல்லப்பட்ட விஷயங்கள், பெயில் கிடைக்காம தாமதமானதுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி ஒரு அமைச்சரா இருக்காரு, ஸோ கட்சியில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காரு, அவர் வெளியில வந்தார் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சாட்சிகளை மறைக்க வாய்ப்பு இருக்கு, ஆதாரங்களை அழிக்க வாய்ப்பு இருக்கு, சாட்சிகளை வந்து பிற சாட்சியா மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனாலதான் அவருக்கு பெயில் கிடைக்க கூடாது அப்படின்னு இடி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஃபைட் பண்ணி வாங்கி வெளியில வந்துட்டார்ல. ஸோ வெளியில வந்தும் அமைச்சரா இருக்கார்ல. அப்பனா இப்போ இங்க இருக்கக்கூடிய சாட்சியங்கள் அது சம்பந்தமா அந்த போக்குவரத்து துறையில நடந்த அந்த ஊழல் சம்பந்தமா அவர் என்ன சாட்சியம் வேணாலும் மாத்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்ல. ஸோ அந்த அடிப்படையில தான் இப்போ இடி தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கை குஜராத்லேயோ உத்தரப்பிரதேசத்திலேயோ மாற்றணும், வேற மாநிலத்துக்கு மாற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில் கோரிக்கை அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் உச்ச நீதிமன்றமும் செந்தில் பாலாஜி கிட்ட நீங்க அமைச்சரா தொடர விரும்புறீங்களா இல்லையா, நீங்க அமைச்சரா தொடரலாமா பெயில்ல வெளியில வந்துட்டு அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க தரப்புலேருந்து என்ன பதில, செந்தில் பாலாஜி தரப்புலேருந்து என்ன பதில் கொடுக்கப்படுதோ, இல்லை எனக்கு அமைச்சர் பதவி வேணாம் நான் இருக்கேன் அப்படின்னா மேபி இந்த கேஸ் வந்து சென்னை ஹைகோர்ட்லேயே கண்டினியூ ஆவதற்கான வாய்ப்பு உண்டு. இல்லை நான் அமைச்சராக தான் இருப்பேன் அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்பும் திமுகவும் உறுதியாக இருக்காங்க அப்படின்னா எப்படி ஜெயலலிதா அவர்கள் வழக்கு வந்து கர்நாடகாவுக்கு மாற்றப்பட்டதோ அப்போ வந்து அவங்க கர்நாடகாவுக்கு மாற்றப்பட்டது வந்து அவங்களுக்கு போக்குவரத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில தான் பக்கத்து ஸ்டேட்ல மாத்தினாங்க. பட் செந்தில் பாலாஜி வழக்கு வந்து ஏதோ குஜராத், உத்தரப்பிரதேச அதை மாதிரி டெல்லி வரைக்கும் அந்த தொலைவில் வந்து மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்த வழக்கு அங்க மாற்றப்பட்டது அப்படின்னா செந்தில் பாலாஜி இங்க ஒரு இன்ஃபுளுன்ஸ் ஏதாவது பண்ண முடியல, நீதித்துறையில ஏதாவது ஒரு இவங்களால ஒரு இது பண்ண முடியல, ஒரு சிம்சை ஏதாவது ஒன்று செஞ்சு தப்பிக்க முடியல. பட் வேற மாநிலத்துக்கு மாற்றப்பட்டது அப்படின்னா அது திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கலா வந்து முடியும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, டாஸ்மாக்ல இந்த உயர் அதிகாரிகள் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, உயர் அதிகாரிகளுக்கு இதுல முக்கிய பங்கு இருக்கு. ஸோ அவங்களுடைய மொபைல், அவங்களுடைய டேட்டாஸ்லாம் எடுத்தாங்க அப்படின்னா ஈஸியா யார் யார் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, எவ்வளவு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இடி ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னோம்ல. பட் அந்த உயர் அதிகாரிகள் யார் யாருன்னு நமக்கு தெரியாம இருந்தது இல்லை. இப்போ 3 முக்கியமான அதிகாரிகளுடைய பேர் அப்படிங்கிறது அடிபட்டிருக்கு. ஒன்று எம்டி விசாகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், இவர் தான் வந்து இந்த tasmac மொத்த நிர்வாகத்தையும் பார்க்கக்கூடியவர், ஐஏஎஸ் கிரேட்ல இருக்கக்கூடிய நபர் விசாகன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா general manager Sangeetha. ஸோ இவங்க விசாகனுக்கு அடுத்த லெவல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சங்கீதா. ஸோ இவங்க அடுத்து அந்த ஐஏஎஸ் கிரேட், நாம அடுத்து ஐஏஎஸ் ஆயிடலாம், எல்லாருமே குரூப் 1 எக்ஸாம் முடிச்சுட்டு அந்த சீனியாரிட்டி படி ஐஏஎஸ் ஆனவங்க விசாகன். ஸோ சங்கீதாவும் நம்ம அடுத்து வந்து ஐஏஎஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடியவங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜோதி சங்கர் அப்படிங்கிறவங்க. ஸோ இவங்க வந்து சங்கீதாவுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க. ஸோ இவங்க 3 பேரும் தான் தமிழ்நாட்டு tasmac துறையில வந்து முக்கியமான அதிகாரிகள். இவங்களுக்கு தெரியாம எங்கேயுமே எதுவுமே மூவ் ஆகாது, எந்த சரக்குமே ரீட்டைல் இடத்துக்காக இருந்தாலும் சரி, குடவுனுக்காக இருந்தாலும் சரி எங்கேயுமே போகாது. ஸோ இவங்க 3 பேரை பத்தின தகவல் அப்படிங்கிறது வெளியாக இருக்கு. இடி வந்து அந்த 3 நாள் வந்து இவங்க 3 பேரை தான் டார்கெட் பண்ணி நிறைய விசாரணை அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. அப்போ நடத்துகிறப்போ இவங்கள்ட்ட இருந்து 3 iPhone, ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன், இது இல்லாமல் ஐபேடு வாங்கியிருக்காங்க, இது இல்லாமல் ஹார்ட் டிஸ்க் வந்து அவங்கள்ட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயம் எல்லாம் ரெட்ரைவ் பண்ணி எடுக்கிற வேலை, அதாவது ஐஃபோனில் இருக்கிறத ரெட்ரைவ் பண்ணி எடுக்க முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் இந்தியா ஒரு கவர்மெண்ட் நினைச்சு எடுக்க முடியாத விஷயம்னு இருக்குமா? ஸோ கவர்மெண்ட் முயற்சி பண்ணி அதை ரெட்ரைவ் பண்ணி எடுக்கிற வேலை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதில் கிட்டத்தட்ட யார் யார் கூடலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் கூட பேசியிருக்காங்களாம், நிறைய ஆலை முதலாளிகள் இருப்பாங்கல்ல, இவங்க ஒரு அரசு அதிகாரி, ஆனா இவங்க நிறைய ஆலை அதிகாரிகள் கூட பேசியிருக்காங்க, டீல் பேசியிருக்காங்க. இது இல்லாம இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது வரும்ல மேலிடத்தேர்ந்து, நீங்க இந்த ஆலை கூட நிறைய வாங்குங்க, இந்த சரக்கை இங்க ரொட்டேட் பண்ணுங்க, இத்தனை பர்சன்ட் வந்து லீகலா நடக்கட்டும், இத்தனை பர்சன்ட் வந்து இல்லீகலா மூவ் ஆகட்டும் அப்படிங்கிற அந்த ப்ரொசீஜர் எல்லாமே ஒரு ஃபாலோ அப் தானே, எல்லாமே ஒரு கம்யூனிகேஷன்ல தானே நடந்திருக்கும். இவங்க இவங்களுக்கு ஃபோன் பண்றது, இவங்க இவங்களுக்கு ஃபோன் பண்றது, இவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஒரு சிஸ்டமேட்டிக்கா நடந்திருக்கும்ல. ஸோ இவங்களுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே இடி வந்து ரெட்ரைவ் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியும். யாராருக்கு ஒரு சின்ன லெவல்ல இருந்து உயர்மட்டம் வரைக்கும் யாராருக்கு இதுல தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா தெரிய வந்துடும். ஸோ அந்த விஷயத்தை இடி ரொம்ப தெளிவா எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா மொபைல் கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். மொபைலை வச்சுதான் மொத்த சிஸ்டமும் இங்க ரன் ஆயிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ இவங்களுடைய மொபைலை எடுத்ததுனால திமுகவுக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியாம ஒரு பெரிய பதட்டத்துல, ஏன்னா இப்போ அவங்க மொபைல்ல இருக்கக்கூடிய டேட்டாஸ்லாம் எடுத்துட்டு வந்து நாளைக்கு கோர்ட்ல காமிக்கிறாங்க, இந்தாங்க இதுதாங்க இருக்கக்கூடிய ஆதாரம் அப்படின்னு காமிக்கிறாங்கன்னா ஒட்டுமொத்த திமுகவும் ஸ்டன்னாகி போய் நின்றும். செந்தில் பாலாஜிலேருந்து மாப்பிள்ளையிலிருந்து அதுக்கு மேல இருக்கக்கூடிய தலைவர்கள் வரைக்கும் மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். ஸோ அதனாலதான் திமுக என்ன பண்றதுன்னு தெரியாம ஒருத்தங்க ஒரு நாள் செந்தில் பாலாஜி ஒரு நாள் டெல்லி போயிட்டு வராங்க, சட்டத்துறை அமைச்சர் ஒரு நாள் டெல்லி போயிட்டு வராங்க, sabareesan போயிட்டு அங்கேயே தங்கி இருக்காரு, யாரை பார்க்கறதுக்கு என்ன பேசுறதுக்கு தங்கி இருக்காரு அப்படின்னு தெரியல. ஸோ ஒட்டுமொத்த திமுகவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பயத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். tasmac துறையில ஆதாரமே இல்லை, நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வெளியில காமிச்சிக்கிறாங்கல்ல. பட் இந்த 3 அதிகாரிகள்ட்ட இருந்து இடி அதிகாரிகள் கைப்பற்றின அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த மொபைல் போன்ஸ், அந்த ஹார்ட் டிஸ்க் இருக்குல்ல, ஸோ இதுதான் ஒட்டுமொத்த திமுகவையும் கைக்குள்ள அடக்கி வச்சிருக்கு இடி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியான சூழல். ஒரு பக்கம் tasmacல இப்படி, இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜியோட பழைய வழக்கு வந்து வேற மாநிலத்துக்கு மாற்றப்பட்டு விடுமோ, மாற்றப்பட்டா இவர் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா 26 தேர்தலுக்கு நம்மளுடைய கேஷியர் இவர் தானே, இவரையே ஜெயில தூக்கி வச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு இக்கட்டான சூழல்ல இருந்துட்டு இருக்காங்க. பட் இந்த நேரத்திலையும் திமுக தரப்புலேருந்து ஒரு உருட்டு, அதாவது எதுவாக இருந்தாலும் சமாளிக்கணும்ல, அரசியல்னா அதான பேசி சமாளிக்கணும்ல, ஒரு உருட்டு அப்படிங்கிறத உருட்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அதாவது உயர்நீதிமன்றம் வந்து எப்படி ஈடியை திட்டிடுச்சு பார்த்தீங்களா, அப்படி இப்படின்னு சொல்லப்பட்டு இருக்காங்க. பட் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு தரப்புல இருந்தும் tasmac தரப்புல இருந்தும் உயர்நீதிமன்றத்தில் இந்த ரைடு முடிஞ்ச உடனே போயிட்டு ஒரு மனு அப்படிங்கிறத 3 பெட்டிஷன் போடுறாங்க. ஒன்று வந்து எங்ககிட்ட கேட்காம, மாநில அரசு கிட்ட கேட்காம வந்து இடி வந்து உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. ஸோ கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்கு, ஸோ உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு போடுறாங்க. அடுத்தது வந்து இந்த PMLA prevention of money laundering act, அந்த ஆக்டுக்குள்ள இவங்க வராங்க அப்படின்னா, வந்து செய்யறாங்க அப்படின்னா எங்களுக்கு ECIR அப்படின்னு சொல்லிட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அப்படிங்கிறத காமிக்கணும். ஆனால் எங்களுக்கு ப்ராப்பராக இடி காமிக்கல, ஸோ அதை ஒரு பெட்டிஷனாக போடுறாங்க.
அடுத்ததா இதை மாதிரி எங்கள் அதிகாரிகள்லாம் வந்து ஒரு 3 நாள் வெளியிலே விடாம அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் இந்த 3 பெட்டிஷனும் தமிழ்நாடு தரப்புலேருந்து போடப்பட்டிருக்கு. இதுக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு இடி வந்து விளக்கம் கொடுக்கணும், இதை மாதிரி உங்க மேலலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஸோ விளக்கம் கொடுக்கணும். ஸோ அந்த விளக்கம் கொடுக்கறதுக்கு நான் 2-3 நாள் டைம் தரேன், திங்கட்கிழமை வரைக்கும் டைம் தரேன். அந்த 3 நாள் வரைக்கும் நீங்க இது மேல ஃபர்தரா எந்த இன்வெஸ்டிகேஷனும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் உயர்நீதிமன்றம் இடிக்கு சொல்லியிருக்கிறத தவிர அதை தாண்டி எதுவுமே கிடையாது. ஒரு 3 நாள் டைம் கொடுத்து இவங்க கொடுத்த பெட்டிஷனுக்கெல்லாம் நீங்க பதில் கொடுக்கணும், பதில் கொடுக்குற வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் நடத்த வேணாம் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ திங்கட்கிழமை வந்து இடி தரப்புலேருந்து இந்த விஷயங்கள்லாம் பதில் கொடுத்ததுக்கு அப்புறம் ஸோ அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ அதுக்குள்ள இந்த பேச்சுவார்த்தையில ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்காக தான் ஒட்டுமொத்த திமுக படையும் டெல்லி பயணமும் சென்னை பயணமுமா மாற்றி மாற்றி போய் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் இந்த டாஸ்மாக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கு, எந்தெந்த அதிகாரிகள் வந்து இதுக்குள்ள இப்படி இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்க தெரிஞ்சிக்க முடியுமோ, எப்படி சோர்ஸ் பண்ண முடியுமோ சோர்ஸ் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதை மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, மக்களுக்கு எதிராக இங்கே இருக்கக்கூடிய அரசுக்கு எதிராக இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய சட்டத்துக்கு எதிராக அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அது எந்த கட்சின்னு இல்லைங்க, கட்சி பாகுபாடுலாம் கிடையாது. பட் இப்போ ரூலிங்ல இருக்கிறதுனால நம்ம அவங்கள டார்கெட் பண்ண வேண்டியதாக இருக்கு. ஸோ அவங்க செய்யக்கூடிய குற்றங்களை நம்ம பெருசாக பேசிட்டு இருக்கோம். ஸோ அதை மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.